கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சகோதரர் சாம் ஜெபதுரை அவர்கள் புத்தகத்தில் எழுதியிருந்த ஒரு காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மதுரையில் ஒரு டாக்டரை அவர் சந்தித்தார். அவருடைய ஆசையெல்லாம் தான் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஜெயித்து ஒரு பெரிய அரசியல்வாதி ஆகிவிட வேண்டும் என்பதாக இருந்ததா. அதற்கு பிறகுதான் கிறிஸ்துவை பின்பற்ற போவதாகவும் தான் எலெக்ஷனில் ஜெயிக்கும் வரை சற்று கிறிஸ்துவை தள்ளி வைத்திருப்பதாகவும் கூறினார். தேவ ஜனமே, இன்றைக்கும் அநேகர் இப்படித்தான். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் லஞ்சம் வாங்க முடியாது, லஞ்சம் வாங்காமல் என் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து கொடுக்க முடியாது, ஆகையால் திருமணம் நடந்த பின் நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்கிறார்கள். சில வியாபாரிகளுக்கு இருக்கும் சாக்கு போக்கு கொஞ்சம் அல்ல. வியாபாரம் என்றாலே பொய் என்றுதான் அர்த்தம். தில்லுமுள்ளு செய்யாமல் வியாபாரத்தில் முன்னேறவே முடியாது. தீவிரமாய் நான் வீடு சொத்து சம்பாதித்த பின் ஒரு நாள் என் வியாபாரத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு கிறிஸ்துவை பின்பற்றுவேன் என்பார்கள். தேவ ஜனமே, காலமெல்லாம் உலகத்தை அனுபவிக்க வேண்டும், கடைசியில் பரலோகம் வந்துவிட வேண்டும் என்பது அநேகரின் ஆசை. ஐயோ, கடைசியில் அந்த வாய்ப்பே உங்களுக்கு கிடையாமற் போனால் எவ்வளவு பரிதவிக்கப்பட்டவர்களாயிருப்பீர்கள். இந்த கொஞ்ச கால வாழ்க்கையின் ஆசை இச்சைகளை விரும்பினால் நித்திய நித்திய காலமாய் உங்கள் எதிர்காலத்தை எங்கே கழிப்பீர்கள்? வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் 12:17, பிற்பாடு அவன், அதாவது ஏசா, ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மன மாறுதலை காணாமல் போனான். ஆம் தேவ ஜனமே, இருக்கிற வாய்ப்பை ஆண்டவருக்காய் பயன்படுத்துங்கள். இருக்கின்ற இந்த உலகத்தில் ஆண்டவரை பிரதிபலிக்க பாருங்கள். மாறாக இந்த உலகத்தை நான் அனுபவிக்க வேண்டும், உலகத்தில் மற்றவர்களைப் போல நான் சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்று உலகத்தின் மனிதர்களைப் போல இருப்பீர்கள் என்றால் உலகத்தின் மனிதர்களுக்கு முடிவில் என்ன கிடைக்குமோ அதைத்தான் நாமும் பெற்றுக் கொள்ளுவோம். ஆகவே அப்பொழுது அழுதோ அப்பொழுது புலம்பியோ ஆண்டவரே என்னை மன்னியும், நான் இந்த ஊழியமெல்லாம் செய்தேனே என்று ஆண்டவருக்கு முன்பாக என்ன சொன்னாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆகவே வாழ்கின்ற இந்த நாட்களில் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து ஆண்டவருக்கு பிரியமாய் வாழுங்கள். அது மாத்திரமல்ல, இருக்கிற காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நாட்கள் பொல்லாதவைகள் ஆகிவிட்டது. ஆகவே வாழுகிற நீங்களாவது ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ உங்களை அர்ப்பணியுங்கள். அப்பொழுது நித்தியத்தில் நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.